Chennai பத்தி என்னென்ன கதைகள்லாம் உலா வருது?
நான் அந்தியூர்லேருந்து வரேங்க. நான் ஊர்லேருந்து சென்னை போகிறேன்னு கிளம்புனதுமே எனக்கு மொதல் சொன்னது, தம்பி போனையும் பர்ஸையும் செயினையும் பூட்டிட்டு போடா, பேக்கில் போட்டு பூட்டிக்கடா, சென்னை பாதுகாப்பான இடம் இல்லை, அடிச்சுட்டு போயிடுவான்.
உலகம் தர வாய்ந்த உணவுகள்லாம் வந்து சென்னைக்கு வந்தால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேயே ஆரோக்கியம் இல்லாத உணவு சென்னையில தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் அடிச்சு சொல்லுவேன் சார்.
ஆரோக்கியம் இல்லாத உணவு சென்னையில தான் கிடைக்கும்னு சொல்றீங்க.
ஆரோக்கியமே இல்லாத உணவு சென்னையில மட்டும்தான் கிடைக்கும். அதை அவங்களால மறுக்க முடியுமான்னு மட்டும் சொல்லுங்க.
இப்போ எங்கள் ஊர் கோயம்புத்தூருங்க சார். அங்கிருந்து எல்லாம் வேலைக்கு இங்கே வராங்க. அப்போ எங்கள் ஊர் சைடுலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பாரா சென்னைக்கெல்லாம் போகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு பந்தாவா எல்லாம் இது பண்ணுவாங்க. ஏன் அவங்க ஆனால் அங்கிருந்து இங்கே வந்துட்டு படுற கஷ்டத்தை வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. அந்த ஒரு இதை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு புருடான்னு தான் நம்புறேன். ஏன்னா ஆமா.
புருடா. ம்
மேரேஜ் ஆகி போச்சுல, நீ சென்னைக்கு போயிட்டியா, நீ அது கற்றுக்கோ இது கற்றுக்கலாம், நீ போயிட்டு சென்னை போயிட்டு தூத்துக்குடிக்கு வரும்போது நீ அவ்வளோ டேலண்டோட வருவ அப்படி இப்படின்லாம் நல்ல ஒரு ஆசையை கிளப்பி விட்டாங்க சார்.
ம்
இப்போ வந்து எட்டு வருஷமா சென்னை மாப்பிள்ளைய மேரேஜ் பண்ணி வந்து இங்கே வீட்டோட தான் அடைஞ்சிருக்கேனே தவிர ஒரு டேலண்ட் வளர்த்த மாதிரி இல்லை, இருக்கிறதே மறந்து போய் தான் உட்காந்துருக்கிறேன் நான்.
இருக்கிற திறமையை மறந்து போச்சுட்டீங்க.
இங்கே வந்து நம்மளை அப்படியே நம்மளை ஒரு ஹைப் ஏற்றி விடுறது.
சென்னையை பத்தி இப்ப பில்டப் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
கிராமத்துல வந்து கடன் பட்டா ஒரு ரூபாயை வந்து வீடேறி வந்து கேட்டாலே அவமானம்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணி இறந்துருப்பாங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா சிட்டில எவ்ரி பர்சன் மேலேயும் கடன். எதுக்காகனா பந்தா, இஎம்ஐல ஒரு கார், இஎம்ஐல ஒரு வண்டி, இஎம்ஐல ஒரு சொசைட்டியை ப்ளேம் பண்ணி வச்சிருக்குது.
ம் ஓகே, இஎம்ஐல வாழ்க்கை நடத்துறவங்க சென்னையில.
லோன் லோன் லோன். அதே.
சென்னையை பத்தி வேற என்னென்ன பில்டப் பண்றாங்க?
சவரில் குளிச்சுட்டு சவர்மாவை சாப்பிட்டு சங்கடமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க சென்னைவாசிகள் மத்தியில் கம்மால குளிச்சுட்டு கம்மங்கஞ்சி சாப்பிட்டு கம்பீரமாக உட்காந்துருக்க எங்கள் கிராமத்தார்கள் எவ்வளவோ மேலு.
ஆ ஓகே.
ஆமாம், பொதுவாகவே எல்லா பிள்ளைகளையும் நம்ம இங்கே தான் கொண்டு வந்து சேர்க்குறோம். படிப்பு வசதி எல்லாமே இங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களை நம்ம இங்கே கொண்டு வந்து சேர்க்குறோம். ஆனால் இங்கே வந்து படிக்கக்கூடிய பிள்ளைங்கள் ஒரு நாலு வருஷம் இங்கே படிக்கிறாங்கன்னா அவங்களும் சென்னை வாசியாக மாறிடுறாங்களே தவிர உறவு முறைகள் மறந்துடுறாங்க. அப்பா அம்மா பேரண்ட் மேலே பாசங்கள் இல்லை, பாசங்களே இல்லை அந்த பிள்ளைங்களுக்கு.
கெட்டும் பட்டணம் போகுங்கிறாங்க.
ஆ
பட்டணத்துக்கு வந்தால் இங்கே வந்து வாழ்வாதாரங்கிறது குறைவாக தான் சார் இருக்குது. எல்லாமே ஆசையாக வர்றாங்க, ஆனால் எல்லாருமே ஜெயிக்கிறாங்கன்னா கிடையாது.
கெட்டும் பட்டணம் போன்னு தான் சொல்லியிருக்காங்க. கெட்டும் வந்து கிராமம் போன்னு சொல்லல. நீங்க முதல்லயே கெட்டு போயிட்டீங்க, இங்க வந்து என்னத்தை கெட போறீங்க? அதனால இங்க வந்தா உஷாரா தான் பொழைக்கணும் நீங்க.
பல்லாவரம் தான் சார் நான். நான் கோயம்புத்தூரில் ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கேன். என் தாய்கிட்ட சிலது இல்லாதது எனக்கு ஏக்கமாக இருக்குது. அதை நான் இங்கே பதிவு செய்யலாம். ஒரு பாட்டு இருக்குது சார் சென்னை பற்றி. வியாசார்பாடி ரவுடிங்கோ, காசிமேடு டப்பா கஞ்சி, சென்ட்ரல் ராபரி, புளியந்தோப்பு அராத்து, ஆடு தொட்டி கறிக்கல், காக்காதோப்பு தௌலத்து, இது எல்லாம் எங்கே இருக்குது? சென்னையில் உள்ளக்குது, சொல்லும் போது நல்லா இருக்குது. அந்த பாட்டிலே வருது.
வண்ணாரப்பேட்டையில் ஆரம்பிச்சு காசிமேடு வரையிலும் ரவுடிங்கோ திருடனுங்கோ பொய் சொல்றவங்க பிக் பாக்கெட் அடிக்கிறவங்கன்றீங்க. இதை செஞ்சது சினிமாக்காரங்க தான். இந்த வண்ணாரப்பேட்டையில இருந்து காசிமேடு வரலாம் சார். இப்ப சொல்றேன், இன்னைக்கு நைட்டு ஒருத்தன் பட்டினியோட படுத்தான்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க யாரையும் பட்டினியோட படுக்க விட்டது கிடையாது.
பிற மாவட்டங்களில் இருந்தாலும் எங்க மாவட்டத்தில் இருந்தாலும் நாங்க வாழ்க்கையில உயர முடியுங்க அப்படின்னு கதை இருக்கா?
எங்க அம்மாக்கு இருபத்தொம்போது வயசா இருக்கும்போதே எங்க அப்பா இறந்துட்டாங்க. நாலு பிள்ளைங்க. எங்க அம்மா அதே கிராமத்துல தான் இருந்து சத்துணவு வேலை பார்த்தாங்க. சத்துணவு வேலை பார்க்கும்போது நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு பூ கட்டுவாங்க, பாத்திரம் தேய்க்க போவாங்க. இப்போ நிறைய பேர் சொன்னாங்க, சென்னையில போய் நாலு வீடு வேலை பார்த்தீங்கன்னா உனக்கு இங்க கவர்மெண்ட்ல கிடைக்கிற வேலையை விட அங்க சம்பளம் அதிகமா கிடைக்கும் அப்படின்னாங்க. எங்க அம்மா வரல. ஏன்னா அங்க வீட்டு வாடகை கம்மி. ச அவங்க போற வேலைக்கு வருமானம் வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கும் எங்க நாலு பிள்ளைங்களையும் படிக்க வைக்கிறதுக்கும் கரெக்டாக ஆகி இப்போ எங்க ரெண்டு பேர்த்தையும் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ என் தம்பிங்க ரெண்டு பேருமே ஒருத்தன் ஐடிக்கு கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கா, இன்னொருத்தன் பிரியாணி கடையை வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இது எல்லாமே எங்க அம்மா அந்த சின்ன கிராமத்துல இருந்து பண்ணதுதான்.
என்னுடைய வாழ்க்கையை வந்து எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாங்க சார். நான் ஒரு எட்டாவது படிக்கும்போது வந்து எங்கள் அப்பா வந்து ஆஸ்துமா பேஷண்ட். மொத்த செலவுமே சொத்தெல்லாம் வித்தாச்சு. தோட்டங்காடெல்லாம் எங்களுக்கெல்லாம் விவசாயம்னா என்னென்னு தெரியாது. நான் இப்போ ஒரு எட்டாவது ஒன்பதாவது படிச்சுட்டு இருக்கிறேன். வீட்டில் கொடுத்த ஒரு பேக்கெட் மணி ரெண்டு ரூபா மூணு ரூபா சேர்த்தி வச்சு ஒரு ஐம்பது ரூபாயை சேர்த்தி வச்சு அங்கேருந்து வரக்கூடிய கிராமங்கள்லேருந்து வரக்கூடிய கீரைக்கட்டை வாங்கி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி அஞ்சு ரூபாய்க்கு அங்கே இருக்கக்கூடிய நகர்ப்புறங்களில் சின்ன சின்ன நகர்ப்புறங்களில் மூணு ரூபா லாபத்துக்கு மேலே விற்றேங்க சார். அப்போ ஒரு டெய்லியும் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு நூறுரூவா லாபத்தில் இருந்துச்சுங்க. சரி, இதை நம்ம மேற்கொண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வம்சாவளியிலேயே வந்து மாட்டு மடியை கை வச்சது கிடையாதுங்க. நான் தான் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாட்டுக்கன்று வாங்கி அதை பெருசு பண்ணி கண்ணு போட வச்சு கண்ணு வெளியில் வராமல் நானே வந்து அதுக்கு பிரசவம் பார்த்து அதில் வந்து கறந்து இப்போ ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வந்து அதே ஊரில் ஒரு காலேஜில் வந்து நான் இருக்கேன். இது இதை என்னால் முடியும் போது இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துனாலையுமே எங் எங்களுடைய ஊர்கள்லையுமே வந்து எங்களுடைய வருமானத்தை வந்து எங்களால் சம்பாதிச்சுக்க முடியும்.
நீங்க மாசம் இப்போ எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
டெய்லி வருமானம் வந்து என்னுடைய கல்லூரியிலிருந்து வரக்கூடிய சம்பளத்தை தவிர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு வருதுங்க சார்.
உண்மையான நட்பு எந்த ஊர் மக்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? சென்னையா பிற மாவட்டத்துக்காரர்களா?
நான் பிஇ சிவில் படிச்சிருக்கேன். அங்க வந்து சூப்பர்வைசரா வேல பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு சினிமால ஒரு இன்ட்ரெஸ்ட்னால வீட்ல சென்னையில சிவில் வேல பார்க்க போறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு வந்துட்டேன் சென்னைக்கு. வந்துட்டு ஒரு ஒன் மந்த், டூ மந்த் வரும் ஒ சம்பளம் தரல, லேட்டா தராங்கன்னு சொல்லிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லயே தான் படுத்திருந்தேன். எங்க சினிமாக்கு எங்க போறது, யார பார்க்கறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் பேப்பர்ல ஆட் போடுவாங்க. ஒ ஆட்கள் தேவை வேலைக்கு. வெல்டிங்க்கு, பெயிண்ட் அடிக்க அந்த ஒர்க்குக்கு போவேன். போயிட்டு திரும்ப கோயம்பேடுலயே வந்து தூங்கிடுவேன். அப்போ பெயிண்ட் அடிக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு, அவன் சென்னை தான், இங்கேயே சென்னை தான். அப்போ பழக்கமாயி அவன் ரூமுக்கு என்ன கூட்டு போயி, பைக்ல அவன் பகல்ல வேல பார்ப்பான். அவன் தூங்குனதுக்கப்புறம் அவன் பைக் எடுத்து நைட்ல நான் ஃபுட் டெலிவரி வேல பார்ப்பேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுல வர காச இந்த மாரி சிவில்ல சேலரி குடுத்துட்டாங்கம்மான்னு சொல்லி வீட்ல அனுப்பிடுவேன். அதுக்கப்புறம் ப ஆடிஷன்லாம் அட்டெண்ட் பண்ணேன். எல்லாரும் பார்த்தா ஒரு கூத்துப்பட்றைய போய் ஜாயின் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னா போனேன். ஐம்பதாயிரம் ஃபீஸ் கேட்டாங்க. என்னால முடியல. என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன்.
நீயும் ஓட்டு, நானும் ஓட்டுறேன். நீ ஒரு ஆக்டிங்ல போய் ஒரு நல்ல லெவலுக்கு வான்னு சொல்லி ஐம்பதாயிரம் ஃபீஸ்ல அவன் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுனான் ஒரு மாசத்துக்கு. நான் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுனேன். ரெண்டையும் போய் அ ரெண்டு காசையும் கட்டி சேர்ந்துட்டேன். சேர்ந்ததுக்கப்புறம் மாசம் இருபதாயிரம் வீட்டுக்கு அனுப்பணும். அவன் பத்தாயிரம் ஓட்டி எனக்கு குடுப்பான். நான் பத்தாயிரம் ஓட்டி அத வீட்டுக்கு அனுப்புவேன். இங்க வர்றதுக்கு ஒரு வா ஒன் வீக் முன்னாடி தான் எங்க வீட்டுக்கே தெரியும். நான் சிவில் வேலை செய்யல. இங்க சினிமாக்காக இங்க ஃபுட் டெலிவரி பார்க்குறேன்ட்டு. இன்னமும் அவன் வீட்ல தான் அங்க தங்கியிருப்பேன். ரூம் வாடகை அவனே குடுத்துருவான். வீட்டுக்கு ரூம் வாடகை குடுக்கறது இல்லாம சாப்பாட்டுக்கும் அவனே போட்டுப்பான். வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு பத்தாயிரம் குடுப்பான். ஃபீ போயிட்டு வர பெட்ரோல் செலவு மொதற்கொண்டு அவன் தான் பார்த்துப்பான்.
அந்த தம்பியோட அட்ரஸ் இருக்கா?
<laughs> இருக்குண்ணே.
நிறைய பேர் கேட்பாங்க, அதுக்காக தான் கேட்டேன்.
இல்ல இல்ல எனக்கு ஊர்ல கூட அந்த மாரி ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு நூறு ரூபாய் சாப்பாடு அனுப்புடான்னா, "டேய் பார்த்து அனுப்புறேன்டா, டேய் சொல்றேன்டா" அதோட முடிச்சிடுவாங்க. அகைன் கேட்க முடியாது. ஆனா இங்க ஆயிரக்கணக்குல இன்ன வரையுமே என்கிட்ட ஒரு நூறு ரூபாய் கூட அவன் வாங்குனதில்ல.
சென்னை உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கு?
என்னோட சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். அங்கே வந்து ஒரு மளிகை கடை கிடையாது, ஒரு ஜெராக்ஸ் கடை கிடையாது, ஒரு பிரிண்ட் எடுக்க முடியாது. ஸ்கூல் முடிஞ்சதுமே டவுன் பஸ் வந்துடும். ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் தான் என்ன பண்ணுவாங்க, ப்ரேயர்லேருந்து அனுப்புவாங்க. பாய்ஸ் எல்லாம் லாஸ்ட்டாக தான் போகணும். அதனால நான் டவுன் பஸ் டெய்லி ஓடி ஓடி போய் தான் பிடிப்பேன். அதனால டவுனில் என்னால் எதுவும் வாங்க முடியாது. டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ஏன்னா என்னால் படிக்க முடியல. என்னால் எனக்கு ஸ்கூலில் நிறைய அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. என்னால் ஒரு ஏ ஃபோர் ஷீட் வாங்க முடியல. ஒரு பேனா காலி ஆயிடுச்சுன்னா பேனா வாங்க முடியல. எங்கள் அம்மா அப்பா வந்து விவசாய வேலை பார்த்தாங்க, கூலி தொழிலாளியே போயிடுவாங்க. போயிட்டு நைட்டு தான் வருவாங்க. என்னால் எந்த பொருளுமே வாங்க முடியாது. இந்த மாதிரி நிறைய எனக்கு பாரம் அதிகமாக சேர சேர, ஐயோ போதும்டா சாமி, இந்த நம்மளால படிக்கவே முடியாது, நம்மளால கிராமத்தில் இருக்கிற நம்மளால படிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மளிகை கடைக்கு வேலைக்கு போயிட்டேன். மளிகை கடைக்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறமா என்னோட ஃபேமிலி வந்து எங்கள் அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்கள் சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்தவங்க நாங்கள் சென்னையிலே இருந்துட்டோம். இங்கே இந்த சென்னை வந்து என்னை டென்த்து படிக்க வச்சது, என்னை ப்ளஸ் டூ படிக்க வச்சது, என்னை டிகிரி முடிக்க வச்சது, என்னை ஐடி படிக்க வச்சது, எனக்கு ஒரு நல்ல கம்பெனியில் இன்னைக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கு. கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வீல்ஸ் வீல் செக்ஷனில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார்.
கார் கம்பெனியில வேலை பார்க்குறேன்னு சொல்றாங்களே, அவங்க சேலரி எவ்வளோன்னு கேளுங்க.